மலர் கண்காட்சி பார்க்கறதுக்காக வேண்டி வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது பூக்கள் எல்லாம்.
குமர் அப்படியே மறைச்சிடுறேன்.
பூக்களாலேயே ஆட்சி அமைச்சிருக்காங்க பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாம் சாமந்தி பூ. திருவள்ளுவருக்கு பூ அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்லா இருக்கு. வரும் பாதை ஃபுல்லாக அழகாக பூக்களை அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஆட்சியும் வெறும் ரோசால நல்லா அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. பூக்கள் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. போன வருஷம் மலர் கண்காட்சியோட இந்த வருஷம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. எல்லா பூக்களுமே ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா வகையான பூக்களும் வச்சுருக்கிறாங்க. இந்த பூ வகையை பாருங்க, நல்லா இருக்கு. ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. இதுவும் ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க.
மிது இங்க வா. மிது எங்க? இங்க உட்காரு. ஏறி உட்காரு.
எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க, அழகா. ஆப்பிரிக்கன் மேரி கோலாம் இந்த பூ பேர்.
African Mary gold.
Mary நான் இங்கே தான், நான் கடகடன்னு வரலடா.
கடன்னு வந்துட்டீங்களா?
பூக்கள்னாவே அழகு. இது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா பூவும் கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க எல்லா கலரும். இவ்வளோ பூவையும் ஒரே இடத்துல பார்க்குறது எவ்வளோ சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பூவை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. எல்லாத்துலேயும் ஒயிட் கலந்துருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. போன வருஷம்லாம் இவ்வளோ பூக்கள் இல்லை, இந்த வருஷம் ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா பூவும் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ஒரு பூவும் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கு. எவ்வளோ கலர். ஒரு சாமந்தியோட பெருசை பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இந்த பூக்கள் கலரை பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே வந்தால் தான் தெரியுது பூக்கள் இத்தனை வகை இருக்குதுண்டு, இத்தனை கலரும் இருக்குதுன்னு இப்போதான் தெரியுது. இத்தனை வகையான பூக்கள் பாருங்க. இந்த பூக்களை பார்த்தீங்களா, பூக்கள் மாதிரி அழகாக வச்சுருக்காங்க பாருங்க, கலர் கலராக ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. பூக்களோட அழகு பாருங்க. பூக்களோட பூக்களாக சேர்ந்து பிள்ளைங்களும் நல்லா அழகாக என்ஜாய் பண்ணினாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வந்ததுக்கு இவ்வளோ இ பஸ்ஸும் கிடச்சது எங்களுக்கு மலை ஏறுறதுக்கு. எங்களுக்கு ரூமும் நல்லா கம்ஃபர்டபுளாக நல்லா இருந்தது. பூக்களும் எங்களுக்கு மனசு திருப்தியாக நல்லா இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. எங்கள் வீட்டு குட்டிஸுங்களோட வந்தோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்.